ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Erode Bhavani main road BP அக்ரஹாரம்ல தான் லொக்கேட் ஆயிருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2.5 கிலோமீட்டர்ஸ்லேயே நம்மளோட ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ வந்து நிறைய பேர் எங்கே எங்கன்னு தடுமாறுறாங்க. ஸோ வந்து கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கு, அந்த நம்பரை கேட்டு வாங்க. இப்போ இன்னைக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஃப்ரீ ஷிப்பிங்கில் பிரைடல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே செம்ம ஆஃபரில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு கலெக்ஷனுங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு பிரைடல் கலெக்ஷனுங்க, வேற லெவலில் இருக்கு. இதோட ப்ரைஸ் பாயிண்ட் இன்னைக்கு வேற லெவலில் கம்மி ஆஃபருங்க. ஒன்லி 999 கொடுக்க போகிறோம். அதாவது 999 ரூபாய் கொடுக்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன். பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 999 ரூபாய் மட்டுமே. 52 இன்ச்சஸ்ல அவைலபிளாக இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க், சேம் அதே தான் 52 இன்ச்சஸ்ல உங்களுக்கு இருக்கு. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா, இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாலும் வேற லெவலில் யூனிக் பீஸுங்க. ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சு செம்ம கிராண்டாக இருக்கு. நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேறு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரைடல் கலெக்ஷனுக்கே சூப்பராக போடலாங்க. அவ்வளோ அட்ராக்ஷனான கலெக்ஷன். இது கூட ஒன்லி 999 மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிளாக் கலர் காம்பினேஷனில் மல்டி கலர் ஸ்டோனுங்க. சான்ஸே இல்லை, அவ்வளோ செம்மையான கலெக்ஷன். அதாவது 999, 999 ரூபாய் மட்டும்தான். பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர்பான ஒரு பிரைடல் கலெக்ஷன் பாருங்க. பெரிய ஃபிளார் அம்பர்லாங்க, செம்மையான ஒரு பீஸுங்க. அவ்வளோ அட்ராக்ஷனான கலெக்ஷனுங்க. நல்ல ஒரு 360 கேரட் உங்களுக்கு அம்பர்லா வந்துருங்க. அவ்வளோ பெரிய அம்பர்லா உங்களுக்கு இம்போர்ட்டட் நிதாவும் மேலே பார்த்தீங்கன்னா ஷிஃபான் கிளாத்தில் வந்திருக்குங்க. டிசைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்காக இருக்குது. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா செமையான கலெக்ஷன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மியான ரேட்டுங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட பிரைஸ் ஒன்லி 1250 மட்டுமே. பிடிச்சிருக்கோங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா 52 இன்ச்சஸ் எல்லாம் இருக்கு. சூப்பரான கலெக்ஷன் பாருங்க. நெக்ஸ்ட் செம்மையான ஒரு கலெக்ஷனுங்க. நல்ல ஒரு ஸ்ட்ரைட் கட்ல கோட் டிசைன்ல உங்களுக்கு 54ல இருக்குங்க. 54 இன்ச்ல நல்ல ஒரு டார்க் கிரேல சூப்பராக இருக்கு பாருங்க. அவ்வளோ அட்ராக்ஷனான கலெக்ஷன், மல்டி கலர் ஸ்டோன் வச்சு. இதோட ரேட்டு ஒன்லி 999 மட்டும்தான், 1000 ரூபாய் மட்டும்தான். சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான கிளாத்ல செம்மையா இருக்கு பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குனு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர்பான ஒரு பிளாக் கலர்ல டபுள் லேயர் அம்பர்லாங்க. 54 இன்ச் அவைலபிளா இருக்குங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 54ல வருது. லென்த் பார்த்தீங்கன்னா செம்ம அழகா அக்யூரேட்டா 54 இருக்குங்க. செம்மையான கலெக்ஷன், ஹாட் இன் டிசைன்ல அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கு பாருங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க. இதோட ரேட் சான்ஸே இல்லை, 1150 மட்டுமே. அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வேற லெவல் கலெக்ஷனுங்க. நெக்ஸ்ட் ஒரு செம்மையான கலெக்ஷனுங்க. 1250 ஒன்லி. பிடிச்சிருக்கவங்க டக்கு டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சான்ஸே இல்லை, அவ்வளோ அட்ராக்ஷனான collection. Only offer price 1250 மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒரு செம்மையான கலெக்ஷனுங்க. ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல laser cut work design work கொடுத்துருக்காங்க. லேசர் கட் டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பரான multi colour stone with pink colour காம்பினேஷன்ல அல்டிமேட்டடாக இருக்குங்க. சைடு ஓப்பன்ல இருந்து வருதுங்க. இதோட ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு பெல் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இம்போர்ட்டட் நிதால டபுள் கலர் ஷேடோ கொடுத்துருக்காங்க. சிங்கிள் பீஸ் மட்டுமே அவைலபிள். ஸோ பிடிச்சிருக்கோங்க 1150 மட்டும் தாங்க. பிடிச்சிருக்கவங்க சூப்பரான கலெக்ஷன் சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் போதும், சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அல்டிமேட் கலெக்ஷன் 54 இன்ச்ல அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு செம்மையான கலெக்ஷனுங்க. பிளாக்ல வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு வேற லெவல்ல இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 999 மட்டும்தாங்க. 999 ரூபாய் மட்டுமே. பிடிச்சிருக்கோங்க டக்கு டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் கலெக்ஷன் மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. ஸோ டக்குன்னு சீக்கிரமா யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ல. சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க் ஷேட்ல செம்மையா இருக்கு பாருங்க. செம்மையான கலெக்ஷனுங்க. பிடிச்சிருக்கோங்க டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒன்லி 999 மட்டும்தாங்க. 999 ரூபாய் மட்டுமே. பிடிச்சவங்க டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு செம்மையான ஒரு நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பர்பான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்ல வேற லெவல் இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 999 மட்டும்தாங்க. சூப்பர்பான ஒரு பரட்டை கிளாத்ல நல்ல ஒரு பீச் கலர்ல செம்மையா இருக்கு பாருங்க. வேற லெவல் கலெக்ஷனுங்க. 56 இன்ச்சஸ்ல அவைலபிளா இருக்கு. இதோட பிரைஸ் வெறும் 750 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வாங்கிக்கலாங்க. வேற லெவல் கலெக்ஷன். ஸோ டக்குன்னு மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான கலெக்ஷன் ஒன்லி 750 மட்டும்தான். சூப்பரான ஒரு பிரைடல் கலெக்ஷன்லேயே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒரு செம்மையான ஒரு பிரைடல் கலெக்ஷனுங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இன்னைக்கு ஆஃபர் பிரைஸ் 1100 மட்டுமே. 1100 ரூபாய்க்கு பாருங்க. அல்டிமேட்டடான கலெக்ஷன். பிடிச்சவங்க டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வேற லெவல் பிரைடல் கலெக்ஷனுங்க. 56 இன்ச்சஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ பிடிச்சிக்கோங்க டக்கு டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு செம்மையான ஒரு டார்க் மெரூன் கலர்ல ஃபுல் பிரைடல் ஒர்க்குங்க. வேற லெவல்ல இருக்கு பாருங்க. வெறும் 1100 ரூபாய் மட்டும்தாங்க. பிடிச்சிருக்கோங்க டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, செம்மையான ஒரு வேற லெவல் கலெக்ஷனுங்க. சூப்பரான ஒரு பெரிய ஃபிளார் அம்பர்லாங்க. கிட்டத்தட்ட ஒரு 360 கேரா டிகிரி உங்களுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க. ஸ்லீவ்லயும் செம்ம கிராண்டான ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. வெறும் 1100 ரூபாய் மட்டுமே. 56 இன்ச்சஸ்ல அவைலபிளா இருக்கு. சூப்பரா இருக்கு. வேற லெவல் கலெக்ஷன். பிடிச்சிருக்கோங்க டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 1100 ரூபாய் மட்டும் தாங்க. நெக்ஸ்ட் ஒரு செம்மையான ஒரு பிரைடல் கலெக்ஷன். அதுவும் பார்த்தீங்கன்னா சென்டர் ஓப்பன்ல. இதோட பிரைஸ் ஒன்லி 750 மட்டும் தான். பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குனு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட கிளாத் சூப்பரான ஒரு ஃப்ரிதோஸ் கிளாத்ல கொடுத்துருக்காங்க. செம்மையான ஒரு எம்எஸ் ஸ்டோன் கலெக்ஷன். வெறும் 799 ரூபா மட்டும் தாங்க. ஃப்ரிதோஸ் கிளாத்ல செம்மையா இருக்குங்க. பிடிச்சிருக்கோங்க டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஒன்லி 750 மட்டும் தாங்க. வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட இருக்கு. டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வேற லெவல் கலெக்ஷனுங்க.
செம்மையான பிரைடல் கலெக்ஷனுங்க. எம்எஸ் ஸ்டோன்ல உங்களுக்கு சென்டர் ஓப்பன்ல சூப்பராக இருக்குங்க. வெறும் 750 ரூபாய் மட்டும்தாங்க. 56ல அவைலபிளா இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர்பான அம்பர்லா கட்டாங்க. செம்ம கிராண்டா இருக்கு பாருங்க. இதோட ரேட் ஒன்லி 850 மட்டும் தாங்க. பிடிச்சிருக்கோங்க டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ல வாங்கிக்கலாம். 56ல அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு பெரிய அம்பர்லா தாங்க. ஒன்லி 1100 மட்டுமே. இது 58 இன்ச்சஸ்ல அவைலபிளா இருக்கு. பிடிச்சிருக்கோங்க டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வெறும் 1100 ரூபாய் மட்டும் தாங்க. டக்கு டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலர் வேற லெவல்ல இருக்குங்க. மெஜந்தா கலர்ல சூப்பரா இருக்கு பாருங்களேன். சூப்பர்வான ஒரு பிரைடல் கலெக்ஷன் பாருங்க. ஒன்லி 1100 மட்டும் தாங்க. ஒன்லி 1250 மட்டும் தாங்க. அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வாங்கிக்கலாம். பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வேற லெவல்ல பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. அவ்வளோ கிளாசி லுக்கு, செம்ம கலெக்ஷன் பாருங்க. ஒன்லி 1250 மட்டும் தாங்க. சூப்பரான ஒரு நேவி ப்ளூல ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எம்எஸ் ஸ்டோன் ஒர்க்ல செமையான கலெக்ஷன் 58ல அவைலபிள் இருக்கு. பட் எக்ஸல் சைஸ் தான் பாடி மெஷர்மெண்ட் வரும். அடுத்து ஒரு சூப்பர்பான ஒரு பிங்க் கலருங்க. 58ல சூப்பரான கலெக்ஷன் வெறும் 999 மட்டும் தாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ்ல கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்க நம்புறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழ இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Bye bye, Tata.